thulasi maadam எப்படி வைக்கணும்? யாரெல்லாம் வைக்கணும்? எல்லாருமே துளசி வளர்க்கலாமா?
துளசி செடி எப்படி வந்து மருதவாசினின்னு மருதாணியை சொன்னோமோ, துளசியும் ஒரு தேவதை. முன் ஜென்மத்துல ஒரு பெண்ணா பிறந்தவ. இந்த துளசின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க வீட்டுல செல்வ வளர்ச்சி இருக்கணும். ஒரு பெண்ணுன்னு வந்துட்டாலே துளசி வளர்க்கலாம். ஃபர்ஸ்ட் துளசியை வாங்கின உடனே பெருமாள் கோயிலுக்குள்ள போகணும். பெருமாள் கோயிலுக்கு போய் போயிட்டு பெருமாளையும் லட்சுமியும் நமஸ்காரம் பண்ணிட்டு வலம் வந்துட்டு அங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்துட்டு எடுத்துட்டு வந்து துளசி மாடத்துக்குள்ள அந்த துளசி வைங்க, கருகவே கருகாது. துளசி மாடத்துல ஒரு வெ ஜாக்கெட் விட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூ வச்சு அவளை ஃபர்ஸ்ட் வரவேற்கணும். நீ விளக்கேத்தி சாமி கும்பிட்டாதான் தெய்வம் வரும்ன்ட்டு. நீங்க வச்சிருக்கிற செடிக்கு ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிரை வளர்த்தாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மை தரும். இந்த செடி பட்டு போச்சு காஞ்சி போச்சு அப்படின்னாக்கா வீட்டுல ஒரு நெகட்டிவ்னஸ் வருது, நீ தூபம் போடு, தீபம் ஏத்து, வழிபாடு பண்ணு அப்படிங்கிறத அது தெரிவிக்கிறது. தொடர்ந்து கருகிட்டே இருக்கு அப்படின்னாக்கா அதோட விஷயம் வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, வீட்டுல ஹோமம் பண்ணுன்றது அர்த்தம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். குறிப்பா இப்ப எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் எல்லார் வீடுகள்லயுமே thulasi maadam கட்டி துளசி வளர்ப்பாங்க. ஸோ துளசிக்கு பூஜை பண்றதே காலையில எழுந்து அந்த துளசிக்கு தனியா பூஜை பண்ணி ஆஹ் அந்த துளசி மாடமே ரொம்ப மங்களகரமா இருக்கும். கோலம் போட்டு மாக்கோலம் போட்டு அந்த இதுக்கு பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் எல்லாம் பூசி மங்களகரமா வச்சிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இப்ப நிறைய பேர் வந்து துளசி எப்படி வளர்க்கணும், துளசி வாங்கிட்டு வருவாங்க.
தண்ணியே ஊத்துறது இல்ல.
அந்த வாங்கிட்டு வந்து அந்த கவரோடயே போட்டுருவாங்க. வாங்கிட்டு வருவாங்க. அது ஒரு ப்ராப்பரா ஒரு செடியில அவர் வைக்கணுமேன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஆனா தண்ணி கூட ஊத்த மாட்டாங்க. துளசி வைப்பாங்க. அது எத்தனை தடவை வாங்கி வச்சாலும் கருகிடும். துளசி எல்லாருமே வைக்கக்கூடாது. அதுவும் வந்து குறிப்பா வந்துட்டு ஆஹ் சொல்லப்போனா தீட்டு சமயங்கள்ல அந்த துளசி கிட்ட போகக்கூடாது. அது ஒரு தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து thulasi maadam எப்படி வைக்கணும், யாரெல்லாம் வைக்கணும், எல்லாருமே துளசி வளர்க்கலாமா அப்படிங்கறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
துளசி செடி எப்படி வந்து மருதவாசினின்னு மருதாணியை சொன்னோமோ, துளசியும் ஒரு தேவதை. முன் ஜென்மத்துல ஒரு பெண்ணா பிறந்தவ. ஸோ அவளுடைய சில விஷயங்கள் வந்து பெருமாள் வந்து சில விஷயங்கள் செஞ்சதுனால அடுத்த ஜென்மத்துல நீ துளசியா பிறந்து எல்லா பெண்கள் வீட்லயும் இருப்ப. இவளோட முன் ஜென்மத்தோட பேர் வந்து பிருந்தா.
பிருந்தா. ஆ.
ஆமா. ஸோ பிருந்தான்றவ வந்து ஒரு பெண் பிறக்கிறா, கணவனுக்காக அவ இருக்கிறா. அந்த கணவன் வந்து சகல விதமான வரங்களையும் வாங்கிட்டு தேவர்கள்கிட்டே போய் போரிடு போரிடுறாரு. போரிடுறவங்க எல்லாம் தோத்து போற மாதிரி தான் இருக்கிறதுனால அந்த இவ போரிட போகும்போதெல்லாம் இந்த பிருந்தான்றவ வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பா. கணவருக்கு இன்னும் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை அறிஞ்சிக்கிட்ட பெருமாள் வந்து அந்த வீட்டுல வந்து தன் கணவன் போல வேஷம் போட்டு போறாரு. சன நேரத்துல கணவர் தான் விளக்கிடுறாங்க, அங்க வந்து வதம் செஞ்சிடுறாங்க. ஸோ இங்க பெருமாள் இல்லை இல்லை இது என் கணவர் இல்லை, இது வேற யாரோன்னு கேட்கும்போது பெருமாள் வந்துடுறாங்க. ஸோ துளசின்னு பிருந்தான்னு சொல்லக்கூடியவளுடைய சாபனை தான் இந்த சாலிகிராமக்கள். நீ கல்லா பிறப்ப, அப்படின்னு சொல்லி ஒரு சாபனை விடுறாங்க. அந்த சாலிகிராமத்துக்கும் துளசிக்கும் கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு.
ம்.
ஸோ அந்த பெருமாள் சொல்றாரு, உன்னை வந்து நான் சந்தர்ப்பத்துக்காக பயன்படுத்திக்கிட்டேன், நீ அடுத்த ஜென்மத்துல துளசின்னு சொல்லக்கூடிய புனிதவதியா லக்ஷ்மியோட ஐக்கியத்தோட பிறப்ப அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அதுல உதிச்சவ தான் துளசி. இந்த துளசின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க வீட்டுல செல்வ வளர்ச்சி இருக்கணும். ஒரு பெண்ணுன்னு வந்துட்டாலே துளசி வளர்க்கலாம், இதுதான் குவாலிட்டி.
ஓ! ஓ!
இந்த கேஸ்ட், இந்த ஜாதி, இந்த இது அதெல்லாம் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நீ பொண்ணா துளசி வளர்க்கலாம்.
ஆ.
அப்ப துளசியை வந்து எப்படி வள வாங்கணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நர்சரியில போய் வாங்குவாங்க, சில செ ஃபஸ்ட்டு துளசியை வாங்கின உடனே பெருமாள் கோயிலுக்குள்ள போகணும்.
ஓ!
பெருமாள் கோயிலுக்கு போய் போயிட்டு பெருமாளையும் லக்ஷ்மியும் நம்-, நமஸ்காரம் பண்ணிட்டு வலம் வந்துட்டு அங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு எடுத்துட்டு வந்து துளசி மாடத்துக்குள்ள அந்த துளசி வைங்க, கருகவே கருகாது.
ஸோ துளசிக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ஆமா, அந்த துளசி நீங்க எடுக்கும்போது ஒரு வீட்டுல கருகி போகுது பட்டு போகுதுன்னா அந்த வீட்டுல நெகட்டிவ் வரதை முன்கூட்டியே அறிவிக்கிறது தான் அவளோட வேலையே.
ஆ. ஓகே.
அப்ப துளசின்றவ முழுமையான பெண் தொ-. இப்ப ராமர் துளசி இதுல வகைகள் இருக்கு.
ஆமா, நிறைய வகைகள் இருக்கு.
ஆனா பச்சை வண்ணத்துல பூக்கக்கூடிய இந்த விதைகள் அதிகமா இருக்கிற துளசியை விட பச்சை வண்ணத்துல பூக்கக்கூடிய பிச்சு நம்ம வாயில போட்டுக்கலாம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய துளசி வளர்க்குறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ!
அப்ப thulasi maadam வைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா thulasi maadam வந்து அந்த பெண்ணோட முட்டி அளவுக்கு தான் இருக்கணும். முட்டியை தாண்டி ஹைட் இருக்கக்கூடாது. அதோட சாஸ்திரப்படி அந்த வீட்டுல யார் ஃபர்ஸ்ட் மருமகளா இருக்காங்களா இல்ல மாமியார் மட்டும் தான் இருக்காங்கன்னா அவங்களோட முட்டி ஹைட்டு தான் அந்த thulasi maadam இருக்கணும். ஏன்னா தொப்புள் கொடிக்கும் மார்புக்கும் இந்த நடு இந்த இந்த பகுதியில தான் அது வளர்ந்து நிற்கும்.
ம்.
அதுக்காக தான் வந்து இந்த ஹைட்டு இது எல்லாமே சொல்லக்கூடியது. அப்ப அந்த துளசி மாடத்தை வச்சுட்டு அந்த துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதை சுத்தி வர்றதுக்கான கொஞ்சம் இடம் இருக்கணும். இப்ப இருக்கிற ஃபிளாட் சிஸ்டம்ல எனக்கு சுத்தி வர்றதுக்கு வளம் இல்லை அப்படின்னாக்கா அந்த பானையை வந்து பூஜை ரூம்லயோ இல்லை வெளியிலயோ வைக்கும் போது வெள்ளிக்கிழமையோ இல்லை நீங்க பிறந்த கிழமையோ இல்லை வீட்டுல ஒரு சுமங்கலி பூஜை நடக்குதோ அப்படின்ற போது அதை எடுத்து வச்சு நீங்க சுத்தி வரலாம்.
ஓ!
அது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
தீட்டுன்ற விஷயம் அப்படிங்கிறது துளசிக்கு இருக்கானா கண்டிப்பா கிடையாது.
கிடையாது. ம்.
ஏன்னா எந்த ஒரு செடிக்கும் துர்வாசனை வ-, துர் நாற்றம் வந்துச்சுன்னா வாடி போயிரும். அது சயின்ஸு, அதோட தன்மை அதுதான். நீங்க எந்த செடிக்கிட்டையும் ஒரு அசுபத்தன்மையான ஒரு வாசனை வந்துருச்சுனாக்கா அது அழுகி போயிடும், அஹ் இதாயிடும். அது நார்மலா வரக்கூடிய இயற்கை வாசத்துக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
அதனால தான் அங்க போகக்கூடாதுன்னு சிலர் சொல்லியிருக்காங்க. அப்ப துளசி செடின்னு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் வீட்டுல எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். வ-, ஒரு சுமங்கலி வீட்டுக்கு வந்தா என்ன செய்வோம்? ஒரு ரவிக்க துணி கொடுப்போம், குங்குமம் வெத்தலை பாக்கு கொடுப்போம்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அப்ப துளசி மாடத்துல ஒரு வெ-, ஜாக்கெட் விட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூ வச்சு அவளை ஃபர்ஸ்ட் வரவேற்கணும்.
ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி பூஜை பண்ணணும்.
ஆமா, பண்ணின்னு.
ஓகே, ஒரு பெண்ணா நினைச்சு பெண்ணுக்கு வைக்கக்கூடிய எல்லாமே.
ஆமா, ஒரு பெண் அவ சுமங்கலி.
ஆமா, சில சில துளசி மாடத்துல பார்த்தா கண்ணாடியே இருக்கும்.
ஆமா,
கண்ணாடி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி அ, நீங்க சொன்ன அந்த கண்ணாடி, வளையல், மருதாணி.
வளையல் எல்லாமே சீப். ஆமா.
அ சீப்பு, கண்மை எல்லாமே ஒரு தட்டுல வைப்பாங்க. ஒரு ஜாக்கெட் பிட்டோட. ஸோ அது அவ ஒரு பெண்ணுங்கிறனால அப்படி வைக்கிறாங்க.
ஆமா. அவ வந்து பெண், நித்திய சுமங்கலி அவ.
ம். ம்.
ஸோ அவளுக்கு இதெல்லாம் வச்சுட்டு வலம் வந்துட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. கொஞ்சோண்டு தண்ணியில வந்து கொஞ்சம் மஞ்சளை கரைச்சி அவளுக்கு அபிஷேகமும் பண்ணுவாங்க, குங்குமமும் வைப்பாங்க. அப்ப அவ நிறைஞ்சு உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். ஒரு அம்பாள் வந்து அப்படியே நிறைவோட உட்காரும்போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தினைக்கும் ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க, உ- பெருமாள் பேரை சொல்லுங்க, இல்லை நமச்சிவாய சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன அந்த பேரை மூணு வாட்டி சொல்லிட்டு தண்ணி ஊத்துங்க. அது சிறப்பான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கல்பம். நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நீ விளக்கேத்தி சாமி கும்பிட்டாதான் தெய்வம் வரும்ன்ட்டு. நீங்க வச்சிருக்கிற செடிக்கு ஒரு உயிர் இருக்கு, அந்த உயிரை வளர்த்தாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மை தரும்.
ஓகே.
அதுலயும் இந்த மாதிரி யட்சினிகள், மோ மோகினிகள், இந்த மாதிரி தேவதைகளை வச்சு வழிபாடு செய்யும் போது மருதாணி, துளசி இதை வச்சிருக்கும் போது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னாக்கா, நம்ம ஒரு பெட் அனிமல் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ்னஸ் வருதுன்னா அதை தான் ஃபர்ஸ்ட் அடிக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
செய்வனை இருக்கு, பில்லி சூனியம் இருக்குன்னா அந்த நாயோ அந்த பூனையோ செத்து போய் தான் அடுத்து நம்மளை தொட வரும்.
கண்டிப்பா.
அதே போலதான் இந்த செடி பட்டு போச்சு, காஞ்சி போச்சு அப்படின்னாக்கா வீட்டில் ஒரு நெகட்டிவ்னஸ் வருது, நீ தூபம் போடு, தீபம் ஏத்து, வழிபாடு பண்ணு அப்படிங்கிறத அது தெரிவிக்கிறது.
ஓ!
தொடர்ந்து கருகிட்டே இருக்கு அப்படின்னாக்கா அதோட விஷயம் வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, வீட்டுல ஹோமம் பண்ணுன்றதா. ஸோ இந்த துளசி செடியுடைய சீக்ரெட் இதுதான். நிறைய வீட்டுங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த துளசி செடியை அடுக்கி வச்சிருப்பாங்க, மரம் மாட்டி பந்தலாட்டம் இருக்கும். அந்த வீட்டுல அவ நல்லா செட் ஆயிட்டான்னு அர்த்தம். அந்த வீட்டு ஆளுங்களை வேற யாரும் தொட முடியாதுன்னு அர்த்தம்.
ம், ம்.
அதுதான் இந்த துளசியோட துளசியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாந்தமான தெய்வம்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவ வந்து ஒரு மொ- எச்சினி, அவளுக்குன்னு உரியவங்களை தொட்டாக்கா அது வேற வேலையை காட்டும்.
ம். இது காளி ரூபமாவா?
காளியோட அம்சமும் தான்.
ஓகே.
நிறைய அக்கி வருதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆமா, ஆமா.
அம்மை போடுறது காளி, அம்பாள் அதை நீத்து கொடுத்துருவா. ஆனா அக்கி வர்றது ஸ்கின்ல வந்து இந்த பொறி பொறியா வர்றதெல்லாம் துளசி செடியை சரியா வளர்க்காதவங்களுக்கு தான் வரும்.
ஓகே. இப்ப துளசி செடி நீங்க சொல்லும்போது வந்துட்டு, அவ வந்து காளி ரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு யக்ஷினி. ஸோ அவள ஒரு பெண்ணா மதிச்சு எல்லா விஷயங்களும் வீட்ல பண்ணணும். ஸோ துளசி செடி கருகுனா ரொம்ப தப்பு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கீங்க. துளசி செடி வைக்கிறவங்க என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம், சுத்தபத்தமா இருக்காங்கன்னா டெய்லி போய் செடிக்கு தண்ணி ஊத்துங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு விளக்கேத்துங்க, ஒரு ரவிக்க துணி வைங்க, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க. பூஜை ரூம்ல என்னென்ன செய்றீங்க அதை செய்யுங்க, போதும். நீங்க பூஜை ரூம்ல நெய்வேத்தியம் வைப்பீங்க, அவளுக்கு ஒரு ரெண்டு பாதாமோ இல்லை ரெண்டு உடச்சக்கல்லு எதையோ ஒண்ணு வைங்க, போதும். அவளுக்கு காலையில வைக்கணும், சாயங்காலம் மருதாணிக்கு வைக்கணும். இதுதான் வித்தியாசம். இவளுக்குன்னு தனியா வேணும்னா லட்சுமி நமஸ்காரம் படிங்க, சகஸ்ரநாமம் படிங்க, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா படிங்க. அதுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு உண்டான மரியாதையை கொடுத்துட்டாலே போதும்.
ஓகே. இப்ப துளசி செடி அப்படின்னு சொல்லும்போது நெறைய எல்லாரும் நீங்க சொன்ன மாரி இப்ப ஃபிளாட்ஸ்ல இருக்கோம். ஒரு ஊர்ல ஒரு ஒரே ஊர்ல நம்ம இருக்க மாட்டோம். வேற ஊர்களுக்கு வேலைக்கு போறோம். இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, வெள்ளியில துளசி இலை இருக்கிற மாதிரி இப்ப எல்லா இடங்கள்லயும் விக்குது. அத வாங்கி கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்றாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா?
அதுக்கு உயிர் இருக்கா?
இல்ல, உயிர் இல்ல.
அப்ப அது எப்படி துளசி செடி ஆகும்? அவ்வளவுதான்.
சோ அது ஒரு அழகுக்கு தான்.
ஆமா, அவ்வளவுதான்.
சும்மா பேருக்கு துளசி செடின்னு வாங்கி வச்சுக்கலாம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க செடியை வளங்க, செடி ஒரு பத்து ரூபாயில கிடைக்கிறத வளர்க்குறத விட்டுட்டு ஏன் ஆயிரக்கணக்குல அந்த இதை எடுத்து வைக்கிறது? அதெல்லாம் வேஸ்ட்டு. செடியா வளர்த்தாதான் அது நன்மை.
முக்கியமா துளசி அப்படின்னு பார்த்தா புராண கதையில சொல்ற மாதிரி பெருமாள் கோயிலுக்குள்ள நுழைஞ்சாவே துளசியோட அரோமா தான் இருக்கும்.
ஆமா.
பெருமாளை கூப்பிடணுமா, துளசி வச்சாலே போதும் பெருமாள் ஓடி வந்துருவாரு. ஸோ உள்ள நுழைஞ்சதுல இருந்து அந்த கூடையில வச்சிருப்பாங்க, துளசி துளசியா வச்சிருப்பாங்க. வாங்கி கொடுக்குறவங்களும் துளசி தான் கொடுப்பாங்க. அங்க பிரசாதம் கொடுக்கறதும் துளசி போட்ட தீர்த்தம் தான் கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த கையில போகும்போது ஒரு இலை கொடுப்பாங்க துளசி. எங்க பார்த்தாலும் துளசி தான் இருக்கும். ஏன் முக்கியமா பெருமாள் கிட்ட அவங்க இருக்காங்க?
பெருமாளோட அவதாரத்துல உதிச்சதுதான் துளசி. லக்ஷ்மியோட அம்சத்துல பெருமாள் வாக்கு கொடுத்த அந்த பிருந்தான்ற ஒரு பெண்ணை நீ அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு மூலிகையா எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமா உன்னை நித்தியமா நான் யூஸ் எனக்கு மாலையா போட்டு தான் அதுக்கப்புறம் தான் உன்னை தெய்வம் வணங்குவாங்கன்னு கொடுத்த வரம் அது. ஸோ இந்த துளசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு ரிவெஞ்ச் இருக்குன்னா புதினா சாப்பிட்டா கிளியர் பண்ணி கொடுத்துரும். ஆனா அதிகப்படியான சோர்வு, டயர்ட்னஸ் இருக்குன்னா இந்த துளசியோட சப்ஜா விதை தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அந்த ரெஃப்ரெஷை கொடுத்துரும். ஸோ ஆர்கன்ஸ் வழியா வந்து உங்களுக்கு ஒரு அரோமா தெரப்பியா ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னா துளசியோட சப்ஜா விதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த துளசியை வந்து அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயில்ஸு இல்லைன்னா துளசியோட ஆயில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேக்கப் கிட்லேயே மிக்ஸ், இந்த சீரமோட மிக்ஸ் பண்ணி போடும்போது இன்னும் கொஞ்சம் தேஜஸும் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் அழகையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இல்ல, கடைசியா ஒரு கேள்வி. துளசி தீர்த்தம் வந்து பெருமாள் கோயிலுக்கு கொடுக்குறாங்க. துளசி தீர்த்தம் குடிக்கிறதுனால உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைகள் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எதுக்காக துளசி தீர்த்தம் கோயில்ல கொடுக்குறாங்க?
துளசி தீர்த்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பெருமாள் கோவிலில், நரசிம்மர் கோவிலில், ஹயக்ரீவர் கோவிலில் கொடுப்பாங்க. பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தம் வந்து லக்ஷ்மி பிராப்தம். நரசிம்மர் கோவிலில் கொடுக்கக்கூடிய பானகத்துல வந்து போட்டு கொடுப்பாங்க. அது வந்து உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸை வெளியில எடுக்கிறது. ஹயக்ரீவர் கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தம் வந்து முழுக்க முழுக்க ஞானத்தை கொடுக்கக்கூடியது. இதுதான் வித்தியாசம். இந்த மூணு கோவில்களில் தான் கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீரங்கத்துல உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது. ஏன்னா அதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடுவாங்க. இதெல்லாம் போடும்போது பாத்தீங்கன்னாக்கா உடம்பு, நம்ம உடம்பு தான் ஃபர்ஸ்ட் சக்கராவே. நம்ம உடம்புல தனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா தனம் சேர்ந்து வரப்போகுது. ஜனவசியம், தனவசியம், முகவசியம், எல்லா புகழ்வசியம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப எந்த இடத்தோட தீர்த்தமோ அந்த ரொம்ப குழந்தை படுத்துது, ரொம்ப உடம்பு சரியில்லை, பயமா இருக்கு, நீங்க டாக்டர்கிட்டயும் போங்க, அதே நேரத்துல நரசிம்மர் கோவிலையும் கூட்டு போங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி கொடுங்க. ஒரு ஒன் ஹவர்ல குழந்தை கொஞ்சம் நார்மல் ஆயிடும். எப்பேற்பட்ட நூறு டிகிரி ஜுரத்தையும் கம்மி பண்ணி கொடுத்துரும். டாக்டரோட மருந்தும் வேலை செய்யும், நம்மளோட ஆன்மீகத்தோட இறையாற்றலும் அந்த குழந்தைக்கு சீக்கிரமா பரிபூரணமா வேலை செஞ்சு கொடுக்கும்.
சிறப்பு. ஸோ துளசியில இவ்வளோ நன்மைகள் இருக்கு. துளசியை சாப்பிட்றதுனாலும் சரி, துளசியை வளர்க்குறதுனாலும் சரி, வீட்டில் நிறைய விஷயங்கள் நல்லதாகவே முடியும் அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.